ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான செய்தி வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவரே மகிமையடைவீராக. ஆமென். உங்கள் ஆத்துமாக்களை பூரிப்பாக்குவேன். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31வது அதிகாரம் 14வது வசனம். ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமைகளினால் பூரிப்பாக்குவேன். இங்கே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை நிமித்தம் காலத்திற்கேற்றவண்ணமாய் கூலி கொடுப்பதை, சம்பளம் கொடுப்பதை, வருமானம் கிடைப்பதை பார்க்கிறோம். ஆனால் தேவனையே மையமாக வைத்து ஆராதிக்கிற ஆசாரியர்களுக்கோ என் வீதத்திலிருந்து நன்மைகள் உண்டாயிருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்களை பூரிப்பாக்குவேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியர்களை இஸ்ரவேல் ஜனங்கள் பூசித்தார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களை அவர் பூரிப்பாக்குவேன் என்று சொன்னார். இதே வேளையில் என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று வேதம் கூறுகிறது. சங்கீதம் 37:3 பார்க்கும் பொழுது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று வேதம் கூறுகிறது. சபையிலே ஐக்கியமாயிருந்து சத்திய வசனத்தை உபதேசங்களாக கேட்டு அதிலே நடக்கும் பொழுது அவரை ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எரேமியா 31:25, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவேன் என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். வாழ்க்கையிலே தொய்ந்து போய் துவண்டு போய் வாழ்க்கையின் உச்ச கட்டத்திற்கு, வாழ்க்கையின் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் அவர் ஆற்றுகிறவராய், தேற்றுகிறவராய், சம்பூர்ணமடைய பண்ணுகிறவராய், பூரணமுள்ளவர்களாய் அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று கூறினார். அவர், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பராக இருக்கும் பொழுது நாம் சம்பூர்ணமடையக்கூடியவர்களாய் எல்லா ஆத்துமாக்களையும் நன்மையினால் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 36:8, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி ஆவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று இயேசு கிறிஸ்து எப்படி தம்முடைய ஜனங்களை பேரின்ப நதியினால் தாகம் தீர்க்கிறாரோ அதை இங்கே தாவீது குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அவர் ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் அவர் தம்முடைய எல்லாவற்றிலையும் ஆண்டவர் பரிபூர்ணமான நன்மையை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். சங்கீதம் 16:11 பார்க்கும் பொழுது, உம்முடைய பரிசுத்த உம்முடைய ஆலயத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி அங்கு குறிப்பிடுகிறது. உமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் ஆனந்தத்தினாலும் பேரின்பத்தினாலும் நிரப்புகிறவராயிருக்கிறார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 23வது வசனம், நீ நிலத்தில் விதைக்கும் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாயிருக்கும். அக்காலத்திலே ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நிலத்தின் விதைக்கும் விதைக்கேற்ற மேன்மை விதைக்கேற்ற மேனியையும் மழையையும் அவர் தருகிறார் என்று பார்க்கிறோம். செழுமையும் புஷ்டியுமாய் இருக்கத்தக்கதாக அவர் ஆடுகளின் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலமாய் மாற்றுவேன் என்று அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே 2025ஆம் ஆண்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை செழிப்புள்ளவர்களாய் விதைக்கத்தக்கதான மழையையும் பலனையும் ஆகாரத்தையும் மேய்ச்சலையும் உண்டு பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் என்று வேதம் கூறுகிறது. அப்படியாக நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்ட வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் கிருபையினாலே இரக்கங்களினாலே முடிசூட்டி கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சங்கீதம் 65:4, உமது பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். இங்கு தேவனுடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து, அவருடைய வீட்டிலிருந்து அவருடைய நன்மையால் திருப்தியாவோம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறதை பார்க்கிறோம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் திருப்தியை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. சங்கீதம் 65:11, கர்த்தர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவார். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு போராட்டத்தின் மத்தியில், குறைவுகள் மத்தியில், அவமானங்கள் மத்தியில், நிந்தனைகள் மத்தியில் இருந்தாலும் இந்த ஆண்டு நன்மையினாலே முடிசூட்டுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். உபாகம புஸ்தகம் 28:12, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார் என்று கூறப்படுகிறது. கர்த்தர் அவர் புசிப்புக்கு ஆகாரத்தையும் கைகளின் பிரயாசத்தையும் நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தையும் திறப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த ஆண்டு முழுவதும் நம்மை அவருடைய பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து மழைகளை பெய்ய பண்ணி கைகளின் பிரயாசத்தை சாப்பிடத்தக்கதான கிருபையை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவாராக. சங்கீதம் 147:14, உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் உன்னை திருப்தியாக்குவார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இந்த ஆண்டு